இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் Germany நியோரா வழங்கும் மாபெரும் மலிவு விற்பனை Germany நாட்டையே வலம் வருகின்றது. பிப்ரவரி மாதம் முதலாம் தேதி மின்செனில், பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி நும்பர்க்கில் தமிழ் மக்களை நாடி வருகிறது Neora Bollywood textiles and jewellery mega sale, buy one get one free. பிப்ரவரி முதலாம் தேதி காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை ஸ்டானிஸ் பிளாட்ஸ் பன்னிரண்டு முன்சின். பிப்ரவரி இரண்டாம் தேதி காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை கால் புரோகர் ஸ்ட்ராசா ஒன்பது நும்பர். மறவாதீர்கள், நியோராவின் மாபெரும் மலிவு விற்பனை. எம் தமிழ் காட்சி ஊடகத்தில் உங்களுடைய பங்களிப்பு நிறைவாகி வருவது எமக்கு மகிழ்வை தருகின்றது. ஒவ்வொருவராக Subscribe செய்து வருகின்றீர்கள். இன்னும் இன்னும் இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவை பெருக்கிக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் S K silks paradise Dortmund. Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எந்த உறவுகளே வணக்கம்.
Germany டியூஸ்பர்க்கில் தீவைப்பு சம்பவங்கள் நிகழ்ந்துள்ளன.
நோர்ட்ரைன் மாநிலத்தில் உள்ள டியூஸ்பர்க் நகரத்தில் அண்மை காலங்களில் பல தீ விபத்து சம்பவங்கள் ஏற்பட்டிருந்தன. குறிப்பாக வயலில் வைக்கோல் என்று சொல்லப்படுகின்ற இந்த பொருளை சேகரித்து வைத்திருந்த பொழுது சுய தீயணைப்பு படையை சேர்ந்த நான்கு வீரர்கள் தன்னிச்சையான முறையில் இந்த பொருட்களுக்கு தீ வைத்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த சில நாட்களாக இவ்வாறான தீ விபத்து சம்பவங்கள் நடைபெற்ற பொழுது போலீசார் இது சம்பந்தமான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மேலதிக விசாரணையின் பிற்பாடு சுய தீயணைப்பு படையில் க கடமையாற்றிய நான்கு வீரர்களை போலீசார் கைது செய்து தற்பொழுது விளக்கமறியல் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக இவர்களது வீட்டை முற்றுகையிட்டு சோதனையிட்ட போலீசார் பல தடயங்களையும் கைப்பற்றியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany யில் பயங்கரவாத தாக்குதல் முயற்சி ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
கடந்த புதன்கிழமை பயன் மாநிலத்தில் உள்ள அஷவன்போக் என்ற பிரதேசத்தில் பயங்கர தாக்குதல் ஒன்று நடத்தப்பட்டிருந்தது. அதாவது இருபத்தி ரெண்டு வயதுடைய ஆப்கானிஸ்தான் நாட்டொருவர் குழந்தைகள் மீது தாக்குதல் நடத்தியிருந்தார். இதே வேளையில் தற்பொழுது மற்றுமோர் தாக்குதல் முயற்சி சம்பவம் ஒன்று நடைபெற்றதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது ஏஎஃப்டி என்று சொல்லப்படுகின்ற அதிதீவிர வலதுசாரி கட்சியின் கருத்து பிரகாரம் ஹெசன் மாநிலத்தில் ஹானப் என்ற பிரதேசத்தில் உள்ள நிர்வாகம் ஒன்றுக்கு ஆப்கானிஸ்தான் நாட்டைச் சேர்ந்த ஒரு நபர் சென்றதாகவும் பின்னர் இவரது நடவடிக்கையில் சந்தேகமுட்ட இந்த நிர்வாக அதிகாரிகள் பின்னர் போலீசாருக்கு இவர் பற்றி அறிவித்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு போலீசார் இந்த நபரை விசாரணைக்கு உட்படுத்திய பொழுது இவரிடமிருந்து தாக்குதலுக்கு மேற்கொள்ளக்கூடிய ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது கத்தி மற்றும் சுத்தியல் போன்ற பொருட்களை இந்த முப்பத்தி மூன்று வயதுடைய ஆப்கானிஸ்தான் நாட்டவரிடம் இருந்து அவரது வதிவிடத்தில் வைத்து கைப்பற்றப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த விடயத்தை ஏஎஃப்டி என்று சொல்லப்படுகின்ற கட்சி மட்டுமே பிரசுரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போலீசார் இது சம்பந்தமாக எவ்விதமான மேலதிக தகவல்களையும் தெரிவிக்கவில்லை என்றும் இந்த செய்தியை வெளியிட்ட பத்திரிகையானது தனது செய்தியில் தெரிவித்திருக்கின்றது.
Germany யில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை Germany யில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட். சமூக உதவி பணத்தை பெறுகின்ற ஒருவர் Germany நாட்டில் குறைந்த அளவு மின்சாரத்தை பாவனை செய்தால் அவருக்கு அந்த மின்சார கட்டணம் திருப்பி வழங்கப்படுமா? இது பற்றிய ஒரு கருத்து வெளியாகி இருக்கின்றது.
பியூர்கர்கெல்ட் என்று சொல்லப்படுகின்ற சமூக உதவி பணத்தை பெறுகின்ற ஒருவர் தனது வீட்டுக்கு மின்சாரத்திற்கான மாதாந்த பணத்தை இவர் வழங்கி இதன் பின்னர் வருட முடிவில் இந்த மின்சார விநியோகத்தை மேற்கொள்கின்ற நிறுவனமானது இந்த பாவனையாளர் குறைந்த அளவு மின்சாரத்தை பாவித்தால் அவருக்கு மின்சார நிறுவனமானது பணத்தை திருப்பி கொடுப்பது வழமையாகும். இதே வேளையில் சமூக உதவி திணைக்களம் ஆனது ஒருவருடைய வழ வழக்கு விடயத்தில் இவர் மின்சாரத்திற்கு தனது சொந்த பணத்தை வழங்கியிருந்தார் என்றும் இதை இந்த பணத்தை இவரது வீட்டிற்கான நேமன் கோஸ்ட் என்று சொல்லப்படுகின்ற தண்ணீர் பொன் மற்றும் செலவுகளுக்கு உரிய பணத்தில் கூடுதலான பணத்தை வழங்குமாறு இந்த அமைப்பு இந்த சமூக உதவி பணத்தை வாழுகின்றவரை கேட்டுக்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் சமூக உதவி திணைக்களமானது இவருக்கு மின்சாரத்தை குறைவாக பாவித்த காரணத்தினால் அந்த பணத்தை தமக்கு வழங்குமாறு வேண்டியதாகவும் இதன் பிரகாரம் இந்த பணத்திலிருந்து நேமன் கோஸ்ட் என்று சொல்லப்படுகின்ற மே வீட்டின் மேலதிக செலவிற்காக வழங்கப்பட்ட பணத்திற்கு கூடுதலான பணத்தை இதிலிருந்து அறவிட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த நடவடிக்கைக்கு எதிராக இந்த சமூக உதவி பணத்தில் வாழ்கின்ற நபரானவர் சோசியல் கெரிக்ட் என்று சொல்லப்படுகின்ற சமூக நீதிமன்றத்தில் வழக்கொன்றை தொடர்ந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றமானது இந்த சமூக உதவி திணைக்களத்தில் உடைய உதவி பணத்தில் வாழ்கின்றவருக்கு சாதகமான முடிவை எடுத்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது பெவல்டன் கெரிக் சிலஸ்டிக் என்று சொல்லப்படுகின்ற இந்த நிர்வாக நீதிமன்றமானது இந்த சமூக உதவி பணத்தில் வாழுகின்றவர் தனது சொந்த பணத்தில் மின்சாரத்திற்கு ப வழங்கியதாக மின்சார கட்டணத்துக்கு பணத்தை வழங்கியதாகவும் இவர் குறைந்தளவு மின்சாரத்தை பாவித்த காரணத்தினால் இந்த வழங்கப்பட்ட ப பணமானது பணத்தில் மிகுதி பணமானது சமூக பணத்தில் வாழுகின்றவருக்கு திருப்பி வழங்கப்பட வேண்டும் என்றும் இதே வேளையில் ஹைட்சுங் மற்றும் நேமன் கோஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்த இரண்டு விதமான கட்டணத்திற்கும் இவர் கூடுதலான கட்டணத்தை செலுத்த வேண்டிய நிலையில் இந்த மின்சாரத்துக்கு வழங்கப்பட்ட பணத்தில் இருந்து கழிக்கக்கூடாது என்று நீதிமன்றம் முடிவெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany நாட்டில் அடையாள அட்டை கடவுச்சீட்டு தொடர்பான சட்டம் நடைமுறைக்கு வந்திருக்கின்றது. இது பற்றிய விவரங்களும் வெளியாகியுள்ளன.
ஜெர்மன் நாட்டின் பாராளுமன்றத்தில் ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அடையாள அட்டை மற்றும் கடவுச்சீட்டு சம்பந்தமான புதிய சட்டம் ஒன்று நிறைவேற்றப்பட்டிருந்தது. நிறைவேற்றப்பட்ட சட்டமானது ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து அமுலுக்கு வருகின்றது. அதாவது எதிர்வரும் காலங்களில் இவ்வாறு கடவுச்சீட்டு மற்றும் அடையாள அட்டைக்கு விண்ணப்பம் செய்கின்றவர்கள் இணைய வழி மூலமாக விண்ணப்பம் மேற்கொள்வதற்கும் மற்றும் திணைக்களங்களுக்கு சென்று தமது கடவுச்சீட்டு மற்றும் அடையாள அட்டையை அவர்கள் சேகரிக்காமல் கடிதம் மூலமாக இந்த இரண்டு பத்திரங்களையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக சட்டத்தில் இடமளிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த புதிய சட்டத்தின் பிரகாரம் இவ்வாறு இவர்கள் கடிதம் மூலமாக தங்களது கடவுச்சீட்டையும் தங்களது அடையாள அட்டையும் பெற விரும்பினால் மேலதிக கட்டமாக கட்டணமாக பதினைந்து யூரோக்களை வழங்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து இந்த கட்டணங்கள் மொத்தமாக அறுபத்தைந்து சதவீதமாக உயர்வு அடையும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஒரு கடவுச்சீட்டானது இதுவரை காலமும் முப்பத்தி ஏழு யூரோக்களாக இருந்த நிலையில் எதிர்வரும் காலங்களில் இவ்வாறு கடிதம் மூலமாக இந்த கடவுச்சீட்டை பெறுவதானால் ஐம்பத்தி ரெண்டு யூரோக்களை செலுத்த வேண்டும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் எவர் ஒருவர் தமது அடையாள அட்டையை பெற விரும்பினால் அந்த அடையாள அட்டையானது முப்பத்தி ஏழு யூரோக்கள் எண்பது சென்ட்டுகளாக உயர்வடையும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் இந்த புதிய சலுகையை பயன்படுத்துவதற்கு Germany யில் இரண்டு தசம் நான்கு மில்லியன் பேர், அதாவது இருபத்தி நாலு லட்சம் பேர் பயன்படுத்துவார்கள் என்று தெரிய வந்திருக்கின்றது. இவ்வாறு இந்த புதிய நடைமுறையை பயன்படுத்தினால் மொத்தமாக முப்பது மில்லியன் யூரோக்களுக்கு மேல் கூடுதலான பணத்தை அறவிட முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
Germany நாட்டில் அகதிகள் தொடர்பாக அறிக்கை ஒன்று வெளியாகி இருக்கிறது. இது பற்றிய விவரங்களை இப்பொழுது வழங்குகின்றார் Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
Germany யில் அகதிகள் விவகாரம் அரசியல் களத்தில் சூடுபிடித்துள்ள நிலையில் பயன் மாநில அரசாங்கமானது அகதிகள் சம்பந்தமான புதிய அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றது. அதாவது பயன் மாநிலத்தில் இருந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சொந்த விருப்பத்தின் பேரில் பதினான்காயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு அகதிகள் தமது நாட்டுக்கு திரும்பி சென்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் பயன் மாநிலத்திலிருந்து நிராகரிக்கப்பட்ட அகதிகளில் மூவாயிரத்தி பத்து பேர் பலவந்தமான முறையில் நாடு கடத்தப்பட்டதாக இந்த அறிக்கை தெரிவிக்கின்றது. குறிப்பாக ஜோர்ஜியா, நைஜீரியா, மொல்டாவோ, ஈராக், துருக்கி போன்ற நாடுகளிலிருந்து வந்தவர்களே இவ்வாறு நாடு கடத்தப்பட்டதாக இந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது இவ்வாறு இருக்க Germany யில் டப்ளின் நாடுகளில் இருந்து ஜெர்மன் நாட்டுக்கு வந்து அதிவிண்ணப்பம் மேற்கொண்டவர்களில் எழுபத்தி நான்காயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ரெண்டு பேர் இந்த அகதிகள் எந்த நாட்டிலிருந்து வந்தாரோ அந்த நாட்டிற்கு திருப்பி அனுப்பப்படுவதற்கு ஜெர்மன் நாடானது கடமைப்பட்டிருந்தது. இதே வேளையில் ஐம்பத்தி எண்ணாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டு அகதிகளை முதல் ஐரோப்பிய நாடானது ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்த நிலையில் மொத்தமாக ஐயாயிரத்தி ஐம்பத்தி மூன்று பேரை மட்டுமே அந்த ஐரோப்பிய நாட்டுக்கு ஜெர்மன் நிர்வாகத்தினால் அனுப்பக்கூடிய சூழ்நிலை இருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மொத்தமாக எழுபத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி மூன்று பேர் ஐரோப்பிய நாட்டு ஒன்று நாட்டிற்கு திருப்பி அனுப்பக்கூடிய சூழ்நிலையில் நாற்பத்தி நான்காயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒரு பேரை அந்த நாடுகள் ஏற்பதற்கு தயாராக இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது இவ்வாறாக இருந்தாலும் இவர்களில் ஐயாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தேழு பேரே திருப்பி அனுப்பப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இத்தாலியில் இருந்து ஜெர்மன் நாட்டிற்கு வந்து அகதி விண்ணப்பம் மேற்கொள்ளுகின்றவர்களை இத்தாலிக்கு நாடு கடத்தப்படுகின்ற விடயமானது மிகவும் கடினமான விடயமாக இந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany டோட்முண்டில் கே கே எல் டெக்ஸ்டீலியன் எட்டாவது ஆண்டில் தமது வாடிக்கையாளர்களை மகிழ்வித்து வருகின்றார்கள். வண்ண வண்ண ஆடை தினசுகள் அழகழகாய் தெரிவு செய்து கொள்ள முந்திக் கொள்ளுங்கள். கே கே எல் டெக்ஸ்டீலியன், ரெய்னிஜ் ஸ்ட்ராசா ஐம்பத்தாறு, டோட்முண்ட். இனி உலகச் செய்திகள்.
இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய இரண்டாவது மகனான யோசித ராஜபக்ச அவர்கள் நேற்று முன்தினம் போலீசாரால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். இதே வேளையில் தற்பொழுது இவர் பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் இலங்கையுடைய நீதியமைச்சர் ஹர்ஷா நாணயக்கார அவர்கள் கருத்து வெளியிடுகையில் இந்த குற்றவாளியாக கருதப்படுகின்ற யோசித ராஜபக்சாவுக்கு எதிராக ஒரு மாதத்தில் வழக்கு தொடரப்படும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். அதாவது ஏற்கனவே இவ்வாறான குற்றவாளிகளை இனங்கண்டு தாம் வழக்கு தொடர தீர்மானித்திருந்ததாகவும் இதன் அடிப்படையில் இவ்வாறு இவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொரோனா பேரிடரின் பொழுது இந்த கொரோனாவுக்குரிய வைரஸானது சீனாவில் இருந்துள்ள ஒரு ஆய்வு கூடத்திலிருந்து வெளியேறியதாக அமெரிக்காவுடைய உளவுத்துறையான சிஐஏ ஆனது தெரிவித்திருந்தது. பின்னர் இது சம்பந்தமான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தன. இதேவேளையில் சீனாவானது இவ்வாறு ஆய்வுக்கூடத்தில் இந்த வைரஸினுடைய பெருக்கம் ஏற்படவில்லை என்று மறுதளித்து வந்தது. இதேவேளையில் நேற்று முன்தினம் அமெரிக்காவுடைய உளவு அமைப்பான சிஐஏ வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த கொரோனா வைரஸ் தோன்றுவதற்கு இந்த கொரோனா வைரஸானது சீனாவில் உள்ள ஒரு ஆய்வுக்கூடத்திலிருந்தே தோன்றியதாக தற்பொழுது கூறப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் மீண்டும் வழமை போல் சீனாவானது இந்த சிஐஏ குற்றச்சாட்டை மறுத்திருக்கின்றது. பங்களாதேசத்தின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா அவர்கள் பங்களாதேஷில் உள்ள மாணவர்கள் புரட்சியின் காரணமாக நாட்டை விட்டு வெளியேறி தற்பொழுது இந்தியாவில் குடியேறியிருக்கின்றார். ஷேக் ஹசீனா அவர்கள் இந்தியாவிற்கு வந்த பிற்பாடு பங்களாதேஷிற்கும் இந்தியாவிற்கும் இடையே முருகல் நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அதாவது தற்பொழுதைய பங்களாதேஷின் இடைக்கால பிரதமரான யூனுஸ் அவர்கள் இந்தியாவிற்கு எதிரான கொள்கைகளை கடைபிடித்து வருகின்றார். குறிப்பாக பாகிஸ்தானுடன் உறவு பேணல் மற்றும் சீனாவுடன் உறவு பேணல் போன்ற நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார். இதே வேளையில் தற்பொழுது உலக சுகாதார அமைப்பினுடைய தென்கிழக்கு ஆசிய பிரதேசத்துக்கு பொறுப்பாக கடமையாற்றுகின்ற ஷேக் ஹசீனா அவருடைய மகளான சாய்மா வாசித் அவர்களை உடனடியாக உலக சுகாதார அமைப்பானது பதவியிலிருந்து விலக்க வேண்டும் என்று பங்களாதேஷ் அரசாங்கமானது தற்பொழுது கேட்டிருக்கின்றது. இதே வேளையில் சாய்மா வாசித் அவர்கள் தற்பொழுது இந்தியாவில் வசிக்கின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்க. இது இவ்வாறு இருக்க, புதிதாக பதவியேற்ற அமெரிக்க அரசாங்கமானது பங்களாதேஷுக்கு வழங்கி வந்த சகல விதமான உதவிகளையும் தாம் உடனடியாக நிப்பாட்டுவதாக அறிவித்திருக்கின்றது. அதாவது வருடம் ஒன்றுக்கு இரண்டு தசம் நான்கு பில்லியன் யூரோக்களை உதவியாக வழந்த அமெரிக்காவானது தற்பொழுது இந்த உதவியை இடைநிறுத்தியுள்ளதாக தெரிவித்திருக்கின்றது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டை டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியாக இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டில் டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் Germany நியோரா வழங்கும் மாபெரும் மலிவு விற்பனை Germany நாட்டையே வலம் வருகின்றது. பிப்ரவரி மாதம் முதலாம் தேதி மின்செனில், பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி நும்பர்க்கில் தமிழ் மக்களை நாடி வருகிறது Neora Bollywood textiles and jewellery mega sale, buy one get one free. பிப்ரவரி முதலாம் தேதி காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை ஸ்டானிஸ் பிளாட்ஸ் பன்னிரண்டு முன்சின். பிப்ரவரி இரண்டாம் தேதி காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை கால் புரோகர் ஸ்ட்ராசா ஒன்பது நும்பர். மறவாதீர்கள், நியோராவின் மாபெரும் மலிவு விற்பனை.